ஸோ இப்போ இந்த கரூர் சம்பவத்தை வச்சு இப்போ ஏதாவது அரசியல் பண்ணணுமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட அந்த மாதிரி அதில் பெரிய சீரியஸாக இருக்காரான்னு தெரில. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு அதில் வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அவர் தூண்டுதல் பேரில் தானே உங்களுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பேசுனது. எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க இருந்தது எம்ஆர் விஜயபாஸ்கர் தான். அதிமுக என்னுடைய கட்சி, இந்த கட்சிக்கு யாரும் பங்குக்கு வந்துடாதீங்க.
ம்.
அதனாலதான் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அவர் வந்து உள்ள விடுறதுக்கே விட மாட்டேங்கிறார். அதுதான் மேட்டர். கூட்டணின்னு அடிப்படையில வாங்க, நீங்க அமமுகங்கிறது ஏற்கனவே ஒரு கட்சி, தனி கட்சி ஆயிடுச்சு.
ஒரு கட்சியா இருக்கு. ம்.
அது கூட்டணின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நாற்பது நாள் கழிச்சு கழட்டி விட்டுறலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ வந்தால் கிளைம் பண்ணுவாங்க, இப்ப அமைதியா இருப்பாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு.
சசிகலா அவர்கள் ஆஹ், வந்து அதிமுகவுல மீண்டும் இணைவது குறித்து
இது குறித்து பல முறை ஊடகத்தின் பத்திரிகைகளை தெரிவிச்சிட்டேன். மீண்டும் மீண்டும் அதை கிளற வேண்டாம், அங்கே இடம் கிடையாது.
ஏ- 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 ஏன்?
அது சார் ஏன் போங்கல, அதெல்லாம் எங்க படி தனிப்பட்ட விவரம். நாங்கள் இல்லைன்னா அதோட விட்டுருங்க.
நேற்று கூட போயிருக்காரு. நேற்று என்ன பண்ணியிருக்காரு, எம்ஆர் விஜயபாஸ்கரும் போயிருக்காரு, கூட போயிருக்காரு. அமித்ஷா வீடு வரைக்கும் போயிருக்காரு. அமித்ஷா ரூமுக்கு போக முடியல, அவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை எதிர்கட்சி தலைவராகவும் ஒரு வீக்கா இருக்கிற வரைக்கும் தான் அவரை ஈஸியா மோல்டு பண்ணலாம், நசுக்கலாம், அவங்களுக்கு நினைச்ச உருவத்தில் அவரை மாத்திக்கலாம். நீங்க ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படிங்க இருப்பாரு? இப்பயே ஓபிஎஸ் வேணாம், எனக்கு சசிகலா வேணான்னு சொல்றவரு கண்டிப்பா பிஜேபி வேணான்னு சொல்லுவார்ல. ஏங்க நீ இவ்வளோ பகிரங்க குற்றம் சாட்டுறிய நயினார் நாகேந்திரன் தில்லு இருந்தா கரூர்ல நிக்கணும்ல. ஆதவ அர்ஜுன் சொல்லி பார்த்துட்டாரு, இப்ப நயினார் நாகேந்திரன் பேசி பார்த்துட்டாரு. இப்படி சொல்றவங்க எல்லாம் உண்மையிலேயே அரசியல் ஆண்மை இருந்தால் கரூர்ல நிக்கலாம்ல. அவரை எதிர்த்து நீங்க குற்றச்சாட்டு பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்னு சொல்ற நயினார் நாகேந்திரன் நிக்கலாம்ல, நிக்க மாட்டாங்க.
ம்.
அதுக்கு பலிகடா எம் ஆர் விஜயபாஸ்கர் மட்டும்தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், இபிஎஸ் டெல்லி பயணத்தை மேற்கொண்டார். அதில் அவர் டெல்லி பயணம் மேற்கொண்டு முடித்த பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னார். அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இபிஎஸ் கூட போன சிலர், அது வந்து தற்போது பேசுபொருளாகி இருக்கிறது. இவர்களெல்லாம் ஏன் வந்து போக வேண்டும்? வேலுமணி தங்கமணினா ஓகே, அவங்க ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். பிஜேபியோடு அவங்க நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்த போதும் அவங்க வந்து இருந்தவங்க. ஆனால் எம்எல்ஏவாக கூட இல்லாத எம்ஆர் விஜயபாஸ்கர் ஏன் அவருடன் சென்றார் என்கிற ஒரு கேள்வி இருக்கே சார், எப்படி பார்க்குறது?
எம் ஆர் விஜயபாஸ்கர் இல்லை, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் அவருக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு பிரச்சனையே அங்கே செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜி இருக்கும் வரை அவரால் அரசியலாக எந்த அரசியல் ரீதியாக எந்த வெற்றியும் அவருக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் வச்சுங்களேன், அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம், அவருக்கு பொலிட்டிக்கல் சூசைடு தான், வேறு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, இடி வழக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் என்ன பண்ணுவாருன்னா, இடி வழக்கு நடந்துட்டு இருக்கப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கும்போது கூட இங்கேருந்து ரெண்டு அட்வொகேட் அனுப்புவார். கொண்டு போய் அவங்க ஏதாவது சப்போஸ் இடி தரப்புல அட்வொகேட்ஸு கூட சரியா இல்லைன்னா இவங்க ஏதாவது ரெண்டு பேரை வச்சு டியூன் பண்ணுவார், ஏதாவது ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து.
ம். ஓ!
காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜியை ஏதாவது ஒரு வகையில் அவரை காலி பண்ணணும், அவருக்கு முடக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதில் ஒன்றும் எடுபடல. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடி வழக்குங்கிறது சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இனிமேல் அந்த வழக்கில் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது. சி அதாவது அந்த போக்குவரத்து வேலை வாய்ப்பு வாங்கி அந்த விஷய வழக்குங்கிறது கிட்டத்தட்ட அது ட்ரையலுக்கு வந்துருச்சு.
ம். தொழில் ஆ.
இனிமேல் அந்த வழக்கு விஷயங்கள்ல இனிமேல் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. டாஸ்மார்க் அப்படின்னு ஒரு பார்த்தாங்க, அதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. அது என்ன, டாஸ்மார்க் ஆஃபீஸ்லலாம் போய் ரைடு பண்ணாங்கல்ல, அந்த வழக்குலையும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இல்லை.
ம்.
இப்போ கடைசியில் மூணாவதாக கரூர் சம்பவம், நாற்பத்தோரு பேர் மரணம்.
ம்.
அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அரசியல் பண்ணி பார்த்தாரு. காரணம் என்ன, அது கடைசியில் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, நீ சம்பவத்தப்பவே பார்த்தீங்கன்னா அவர் எப்படி முன்னாடி எப்படி முன்னாடியே வந்தார் அவரு?
நயினார் நாகேந்திரன் கூட பொது மேடையில ஆ. ம். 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 ஆனா இவரு அவருக்கு முன்னாடி போய் முந்திக்கிட்டு உட்கார்ந்து நின்டாரு.
ஆஹ் அவரு முன்னாடி போனாரு.
ஆமா.
ஆனா என்ன சொன்னாரு, இவர் எங்க அங்க இருந்தாரு, இல்லை அங்க சில பேர் சந்தேகத்துக்கு இருந்த நபர்கள்லாம் இருந்தாங்க, போனாங்க, பேசி பார்த்தாரு.
ம்.
ஒன்றும் பெருசா அதையும் ஒன்றும்
இந்த கரூருக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இவரும் இபிஎஸ்ஸும் கரூருக்கு அதே இடத்துக்கு போனாங்க.
அதே இடத்துல இருந்தாங்க.
அதுல ஒரு மேலெல்லாம் போய் பேசுனாங்க. அப்பட்டமா தெரிஞ்சிச்சு வன்மத்துல தான் அப்படி பேசுறாங்க.
தாறுமாறா பேசினாரு. இப்போ இன்னும் விஷயம் என்ன சொன்னாரு, ஏன் அவங்க கேட்ட இடத்த தரலன்னு இவரே கேட்டார். யாரு, எம் ஆர் விஜயபாஸ்கரே கேள்வி கேட்டார் பிரசிடன்ட்னு வச்சுங்க.
ஆ. எம் ஆர் விஜயபாஸ்கர்.
ஸோ இப்போ இந்த கரூர் சம்பவத்தை வச்சு இப்போ ஏதாவது அரசியல் பண்ணணுமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட அந்த மாதிரி அதில் பெரிய சீரியஸாக இருக்காரான்னு தெரில. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு அதில் வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா, செந்தில் பாலாஜியை முடக்க முடியுமா? அவர் தூண்டுதலின் பேரில் தானே உங்களுக்கு வந்து நயினார் நாகேந்திரன் பேசுனது. நீங்க முதல்ல அண்ணாமலை கையில் எடுத்து வச்சு பண்ணாரு என்ன, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் விஷயமா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் சவுக்கு சங்கர் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க இருந்தது எம்ஆர் விஜயபாஸ்கர் தான்.
ம். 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 ம்.
இது வந்து கிட்டத்தட்ட என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. அந்த அதில் ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம், புதுசாக ஒரு வீடு கட்டுறாரு, இரநூறு கோடிக்கு வீடு கட்டுறாருன்னு சொல்லலாம் சொல்லி சவுக்கு சங்கருக்கு ரூம் எல்லாம் போட்டு கொடுத்து பெரிய லெவலில் பண்ணி கொடுத்தாரு.
ஓ!
எம்ஆர் விஜயபாஸ்கர் தான் பண்ணி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் ஒன்றும் பெருசாக அவரால் ஒன்றும் பண்ண முடியல. காலம் அப்படியே அவரை கடந்து வந்துருச்சு இப்போன்னு வச்சுங்களேன். அடுத்த கட்டத்துக்கு இப்போ இந்த கரூர் சம்பவத்திலேயாவது ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு எம்ஆர் விஜயபாஸ்கர் மாதிரி ஆட்கள், நயினார் நாகேந்திரன், அதான் சொன்னேன், எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு விசுவாசமா நயினார் நாகேந்திரன் சொன்ன வார்த்தை தான் அது.
ம்.
பகிரங்கமாக நான் வந்து குற்றம் சாட்டுகிறேன்னு சொல்றாரு ஒரு உள்துறை அமைச்சரை வச்சுக்கிட்டு என்ன ஒரு ஏஜென்சி ஏற்கனவே விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த ஏஜென்சிக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுகிறேன்னா என்ன அர்த்தம்? அது சிபிஐக்கு எடுத்து கொடுக்குறாரு அவரு, தெரியாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
ம்.
நீ நேற்றும் கூட போயிருக்காரு. நேற்று என்ன பண்ணியிருக்காரு, எம் ஆர் விஜயபாஸ்கரும் போயிருக்காரு, கூட போயிருக்காரு. அமித்ஷா வீடு வரைக்கும் போயிருக்காரு. அமித்ஷா ரூமுக்கு போக முடியல, அவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை.
ஓ! இபிஎஸ் மட்டும் தான் ஒன் டூ ஒன் மீட்டிங் தான சார்?
ஆமாம் ஆமாம், இபிஎஸ் மட்டும் தான் போயிருக்காரு, இபிஎஸ் மட்டும் தான் போயிருக்காரு.
ஓ!
ஸோ அதில் வந்து எம் ஆர் விஜயபாஸ்கருடைய கனவு அது, அவ்வளோதான். ஏதாவது நடக்குமா நம்மளுக்கு, ஏதாவது அரசியலில் வந்து கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கு.
ம். அப்போ அவர் முன்முடிவுக்கே வந்துட்டாரா? கரூர்ல இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகளும் இப்போ தோல்வி முகத்துல தான் இருக்கு அப்படின்றது.
நூறு ஏன் நீ அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துருக்கிற முப்பத்தஞ்சு தொகுதிகளுமே தோல்வி முகத்துல இருக்கு.
ம். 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 இல்ல அவர் அந்த மாவட்டத்துக்காரர்.
நீங்க நான்கு
அவருக்கு முப்பத்தஞ்சு தொகுதி பத்தி கவலை இல்ல. அந்த நாலு தொகுதி பத்தி அவர் கவலைப்படணும்ல.
இல்ல கரெக்ட், அதான் அந்த முப்பத்தஞ்சு தொகுதியிலையும் அது சேருது இல்லை, நாலும் சேருது இல்லை, அது ஒரு விஷயம் தான் வச்சுங்களேன்.
ம்.
அதெல்லாம் நம்ம ஏங்க நீ இவ்வளோ பகிரங்கமாக குற்றம் சாட்டுறிய நயினார் நாகேந்திரன் தில்லு இருந்தா கரூர்ல நிக்கணும்ல. நீங்க ஆதவ அர்ஜுன் சொல்லி பார்த்துட்டாரு, இப்ப நயினார் நாகேந்திரன் பேசி பார்த்துட்டாரு. இப்படி சொல்றவங்க எல்லாம் உண்மையிலேயே அரசியல் ஆண்மை இருந்தால் கரூர்ல நிக்கலாம்ல, அவரை எதிர்த்து.
ம்.
நீங்க குற்றச்சாட்டு பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்னு சொல்ற நயினார் நாகேந்திரன் நிக்கலாம்ல, நிக்க மாட்டாங்க. அதுக்கு பலிகடா எம் ஆர் விஜயபாஸ்கர் மட்டும்தான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால நேற்று எம் ஆர் விஜயபாஸ்கர் போனது கூட ஏதாவது வாய்ப்பு இருந்தா ஏதாவது கதவு ஏதோ திறந்துச்சுன்னா உள்ள ஓடி போய் காலை பிடிச்சிக்கலாம்னு தான் பிளான் பண்ணி வெளியே நின்றுப்பாரு.
<laughs> ம்.
கதவே திறக்க மாட்டேன்ட்டாங்க எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு.
நான் அப்புறம் எப்படி கால பிடிக்கிறதுங்கிற மாரி கேட்கிறீங்க.
ஆஹ் வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு.
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு அதுதான்.
அதேபோல சார் இந்த பிரஸ் மீட்ல இபிஎஸ் அவர்கள் அட்ரஸ் பண்ணது முக்கியமான விஷயங்கள். ஓபிஎஸ் மற்றும் சசிகலா ஆகியோருக்கு வந்து கட்சியில் இடம் கிடையாது. பலமுறை நான் தெளிவுபடுத்திட்டேன். இந்த கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி கோவமானாரு. அடுத்து அ டிடிவி தினகரன் சம்பந்தமான கேள்விக்கு வந்து அதெல்லாம் நான் ஏசியமான தகவல்லாம் எதுவும் சொல்ல சம்மந்தமே இல்லாம பேசினாரு. அவரு முற்றிலுமா மறுக்கல.
ஆமா,
அவர் அப்ப விரும்புறாரா? அல்லது அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது?
அதிமுக என்னுடைய கட்சி, இந்த கட்சிக்கு யாரும் பங்குக்கு வந்துடாதீங்க.
ம்.
அதனாலதான் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அவர் வந்து உள்ள விடுறதுக்கே விட மாட்டேங்கிறாரு. அதுதான் மேட்டர். கூட்டணின்னு அடிப்படையில வாங்க, நீங்க அமமுகங்கிறது ஏற்கனவே ஒரு கட்சி, தனி கட்சி ஆயிடுச்சு.
ஒரு கட்சியா இருக்கு. ம்.
அது கூட்டணின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நாற்பது நாள் கழிச்சு கழட்டி விட்டுறலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ வந்தால் கிளைம் பண்ணுவாங்க, இப்ப அமைதியா இருப்பாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதன் அடிப்படையில தான் நீங்க அவர் தெளிவா இருக்காரு. ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் வேலை இல்லை அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணம் அதுதான். இது ஏன் கட்சிங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கொண்டாரு. இன்னொன்னு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாததான் தான் நான் பார்க்குறேன். நீங்க அப்படி எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ யாருமே பெரிய பெரிய தலைவர்களை தவிர்க்கல.
அவங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை இருந்துச்சு, அந்த கட்சி என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு, யார் வந்தா எனக்கு என்ன நான் பார்த்துக்கலாங்கிற தைரியம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த தைரியம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லை.
ஓ!
சசிகலா வந்துட்டாலோ ஓபிஎஸ் வந்துட்டா அவர் ஒரு ரெண்டாம் கட்ட தலைவராகவும் தனக்கு காம் காம்படிட்டராக வந்துடுவார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, ஸோ அவருக்கு சான்ஸ் கிடையாது அப்படிங்கிறது அவருடைய எண்ணம்.
ம்.
இப்பயும் கூட என்ன சொல்லியிருப்பாரு, நீங்கள் தனி அமைப்பாக இருந்து கூட்டணின்னா வாங்க, அதை பற்றி மாற்றம் இல்லை. ஓபிஎஸோட ஒரே டிமாண்ட் என்ன, நான் ரெட்டலில் தான் நிற்பேன் அப்படிங்கிறது தான் அவருடைய டிமாண்டாக இருக்குது. ஸோ அதனால தான் வேண்டாம்ங்கிறது தான். டிடிவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் தான் சொல்கிறாங்க.
அதிமுக கூட்டணிக்கு போறது.
ஆமாம் ஆமாம், நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அவருக்கு டிடிவிக்கு ஒரு ராஜ்யசபா ஒரு பத்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சீட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அமமுகவுக்கு ஏற்கனவே ஒரு சின்னம் இருக்குது.
ம்.
பட் அதில் என்ன ஒரு விஷயம்னா, அமமுக நிற்கும் தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பிரச்சாரம் செய்யுமா அப்படிங்கிற விஷயம்தான் தெரியல.
ம். ம். ஆனா இதுல சிக்கல்கள் இருக்குன்றாங்கல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கேட்பாருன்ட்டு. கேட்கலாம். பட் ஆனா இபிஎஸ் வந்து அவ்வளவு கொடுக்க கொடுக்க மாட்டாரு. உத்தேச பட்டியல்ல வந்து தான் ஏறத்தாழ அவ்வளவுதான் வரும். இப்ப ஆறு சீட்டு தான். ராஜ்யசபா கூட அவருக்கு ப்ராமிஸ் பண்ண மாட்டாரு நிச்சயமா. ராஜ்யசபா பாமகவுக்கு ஒண்ணு, தேமுதிகவுக்கு ஒண்ணு அப்படிங்கிற கணக்கோட தான் வந்து இபிஎஸ் இருக்காரு. ஆஹ் இப்போ குறைந்தபட்சம் டிடிவி தினகரன் ஒரு அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா நிறைய சீட்ல நிக்கணும். அப்ப அதிமுக கூட்டணியில வாய்ப்பு கிடையாது. ஆஹ் மற்றொன்று விஜய் கூட போனாலும் வெற்றி வாய்ப்புங்கிறது கேள்விக்குறி. அப்போ டிடிவி தினகரன் என்ன முடிவெடுப்பாருங்கிற ஒரு கேள்வி தான்.
டிடிவி தினகரன் ஃபர்ஸ்ட் ரவுண்டு தவெகவோட பேசி முடிச்சுட்டாருங்க.
ஓ!
ஆக்சுவலா
ம். ஏன்னா செங்கோட்டையனே ஓப்பனா சொன்னார்.
ஏற்கனவே பேசி முடிச்சுட்டார், புரியுதுங்களா? பட் இப்போ பிஜேபி அவரை கூப்பிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கு, கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் வாங்க அப்படிங்கிறப்ப இவர் சில டிமாண்ட்ஸை சொல்றாரு. இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் பிஜேபி ஏற்றுக்கணும், ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கணும்.
ம்.
ஏற்றதுக்கு அப்புறம் தான் முடிவுன்னு வச்சுங்களேன். பட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் டிமாண்ட் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நான் வர விரும்பலை, சரி நீங்கள் வற்புறுத்தி கூப்பிடுறீங்க, சரி இதெல்லாம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேளுங்க, நீங்களே கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு பிஜேபி வந்து சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் பிஜேபி நேற்று சொல்லியிருக்கு, இதெல்லாம் டிடிவி கேட்டிருக்காரு, முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பிஜேபியை பொறுத்தவரை அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து சரியா இருக்காதுங்கிறதுல ஆரம்பத்திலிருந்தே தெளிவாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை எதிர்கட்சி தலைவராகவும் ஒரு வீக்காக இருக்கிற வரைக்கும் தான் அவரை ஈஸியாக மோல்டு பண்ணலாம், நசுக்கலாம், அவங்களுக்கு நினைச்ச உருவத்தில் அவரை மாற்றிக்கலாம். நீங்கள் ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படிங்க இருப்பாரு? சாதாரணமாக சொல்கிறேன், இப்பயே ஓபிஎஸ் வேணாம், எனக்கு சசிகலா வேணான்னு சொல்றவரு கண்டிப்பாக பிஜேபி வேணான்னு சொல்லுவார்ல.
ம்.
அவங்க நினைச்சதெல்லாம் நாங்கள் செய்ய முடியாது, நாங்கள் அடிமை ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்லுவார். நிறைய விஷயங்கள் பேசுவார். அதனால பிஜேபிக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி பவர் ஆயிட்டாருன்னா அவர் எப்படி இருப்பாரு, இப்போ எப்படி இருக்காரு. காரணம் அவங்களுக்கு எல்லாமே இடி வழக்குகள் இருக்கு, நிறைய அவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனால ஓபிஎஸ்சி பொறுத்தவரை அவருக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் டி டிவிகே டிஎம்கே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர் வந்துட்டார்.
இல்ல கூட்டணியா போவாரா?
இன்னைக்கு கூட அவர் சொல்லிட்டார்,
இல்ல அந்த கட்சியில இணைஞ்சிடுவாரா? ஏன்னா உடன் இருக்கக்கூடிய இப்ப சொற்ப ம் சொற்பமா தான் இருக்காங்க அவர் உடன் இருக்கவங்க.
இல்லை இல்லை ஒரு அமைப்பாக தான் இருக்காரு. இந்த
அவங்களுமே இப்ப திமுகவில் இணையக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மனோஜ் பாண்டியன் போய் திமுகல இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் இப்போது ஒரு நிர்வாகி அவரும் வந்து போய் இணைஞ்சிருக்கிறாரு. இப்போ அடுத்தடுத்து திமுகவில் இணையறதை நம்மளால பார்க்க முடியுது. இவரும் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்களே.
இல்லை, எனக்கு தெரிந்தவரை இரண்டு பேர், யாரு, ஓபிஎஸ் அண்டு வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம்.
அவங்க ரெண்டு பேரும் அமைப்பாக இருக்காங்க.
ம்.
அதிமுக மீட்பு தொண்டர்கள் கழகம்னு ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அமைப்பின் சார்பில் கூட்டணி எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதில் என்ன ஒரு விஷயம்னா, உதயசூரியன் நிற்பாங்களா?
ஓ!
ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அமைப்புகள் எல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மக்கள் கட்சி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உதயசூரியனில் தான் கொடுப்பாங்க.
அ ஈஸ்வரன் இருக்காங்க. ஆமா. வேல்முருகன் இருக்காரு. அவங்கெல்லாம் தான் கொடுப்பாங்க.
ஸோ எப்படி ஓபிஎஸ் அதை ஏற்றுக்க போறாரு அப்படிங்கிறது தெரியலை.
ம். இன்னும் சொல்லப்போனா கடந்த முறை மதிமுகவே ஆறு தொகுதிகள்ல உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்று போட்டியிட்டாங்க.
ஆமாம், நின்னாங்கல்ல. அதனால நீ அந்த மாதிரி விஷயத்த திமுக சொல்றதை அவர் கேட்டுதான் ஆகணும்.
ம்.
பட் இந்த மாதிரி அவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கார். பெரிய லெவலில் அவமானப்படுத்துறாங்க தொடர்ந்து. அரசியல்ங்கிறது முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விட்டுட்டீங்கன்னா இனிமேல் ஓபிஎஸ்க்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்குங்க.
ம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு சொல்றேன். அதுக்குள்ள மக்களுக்கு மறந்துடுவாங்க. இப்பயே கிட்டத்தட்ட அவர் மறந்துட்டாங்கல்ல.
ம்.
அதனால அவர் கண்டிப்பா திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூட்டணி வைக்க தான் நான் சொல்றேன். கட்சியில சேருவாங்களாங்கிறது எனக்கு கேள்விக்குறி. வைத்திலிங்கமும் சரி, ஓபிஎஸ் ரெண்டு பேரும் கண்டிப்பா திமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓ!
ஆமா,
அப்படி அவர் எந்த மாதிரியான ஒரு முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு? இப்ப திமுகவுக்கு போனாங்கன்னா, ஒரு ஹையர் பதவி கூட குடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பலரும் சொல்றாங்க.
திமுக சேரலன்னு சொன்னேன் நான்.
ஆ இல்ல அதான்.
திமுக சேர்ந்தீங்கன்னா தான் நீங்க சொல்ற மாதிரி அவர் அப்போ டிமாண்ட் பண்ணி தான் போக முடியும்.
ம். ம். ம்.
என்ன காரணம்னா அவர் சாதாரண தொண்டராக போய் இருக்க முடியாது.
ம். ம்.
என்ன பட் ரெண்டாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டங்களில் கம்பம் செல்வேந்திரன் இருக்காரு, தங்கத்தமிழ்ச்செல்வன் இருக்காரு.
ம். ம்.
அட்லீஸ்ட் நான் அங்கே சொல்கிறேன். தென் மாவட்டங்களில் திமுக நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. ஓபிஎஸ் வந்து தான் திமுக வளர்க்கணுங்கிற சூழ்நிலை இல்லை. அதனால என்னை பொறுத்தவரை திமுக சேர்றதுக்கான வா வாய்ப்புகள் மிக குறைவு தான். கூட்டணி கூட்டணியாக போவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
கூட்டணியா போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க. ம். ம்.
எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படிங்கிறது அதில் தான் சொல்கிறேன்.
ம்.
சின்னமாக தனி சின்னமாங்கிறது தான் ஒரு
ம்.
இல்ல இப்ப இவ்வளவு இப்போ ஓப்பனாகவே திரு இபிஎஸ் அவமானப்படுத்திய பிறகும் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ணிக்கல.
சங்கடமாக
டிடி தினகரனும் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பொது செயற்குழு பொதுக்குழுல கூட துரோகியோ எதிரிகளோ நம்ம வந்து தேர்தல் களம்னு வந்தா அதை பார்க்கக்கூடாது, மக்கள் எது நன்மதிப்பு பெறக்கூடிய கட்சியோ அந்த அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், அதுக்கு நம்ம அந்த அணியில நம்ம இடம் பெறுவோம் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல இப்போ ஒரு அதிமுகவுக்கு கதவை டோர் ஓபன் பண்ணி வைக்கிறாருன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஸோ அப்போ டிடிவி தினகரன் இது வரைக்கும் எந்த ரியாக்டும் பண்ணல. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி எப்பவும் வழக்கம் போல சொல்லிட்டு போறாரு அப்படின்னா.
இல்லை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தோல்வி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குங்கிறதுக்காக காத்திருக்காங்க.
ம்.
வெற்றிங்கிறதெல்லாம் இல்லை, டிடிவிக்கும் நல்லா தெரியும் நம்ம போய் சேர்றதுனால அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா இல்லையாங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க காத்திருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன் திமுக சேர மாட்டார் ஓபிஎஸ்ங்கிற,
ஓ.
சேர மாட்டார். நாங்கள் வந்து தனி அமைப்பாக இருக்கோம். காரணம் என்னன்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு ஒரு தோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடி வரும் கட்சியில்.
ம்.
ஸோ அப்போ அதெல்லாம் இவங்கள்ட்ட வந்து திருப்பி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சசிகலாட்ட போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது அந்த டைம்ல பயன்படுத்திக்குவாங்க அவங்க. பட் இந்த எலெக்ஷனை ஒரு சேஃப்டியாக போகணும்னு நினைக்கிறாங்க. டிடிவி என்ன நினச்சிக்குவாரு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு கணிசமான வாக்குகள் அவர் வாங்கிடுவார். ஒரு பத்து சீட்டாவே பதினஞ்சு சீட்டாவே கணிசமான வாக்குகள் ஒன்று ரெண்டு கூட வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அப்படிதான் நான் பார்க்குறேன். ஓபிஎஸ்க்கு கண்டிப்பாக நம்ம எம்எல்ஏ ஆகிட்டோம்னா சேஃப்டி ஆகிக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம் அவர். அதனால் நான் என்னை பொறுத்தவரை என்ன எல்லாமே காத்திருக்கிறது எடப்பாடி. அவங்க திரும்ப திரும்ப எதாவது சொல்றாரு, துரோகமும் அகங்காரமும் அது வந்து கண்டிப்பாக எடப்பாடிக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவருக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்றாங்க.
ம்.
அதுதான் நான் பார்க்குறேன்.
இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ பிஜேபி தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த டிடிவி ஓபிஎஸ் எப்படியாவது இந்த அணிக்குள்ள கொண்டு வந்துடணும், அப்பந்தான் ஓரளவு நம்ம மேனேஜ் பண்ண முடியும், ஃபைட் பண்ண முடியும் டிஎம்கே கூட அப்படின்னு. இவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி இன்ன வரைக்கும் நமக்கு வந்து ஊர்ஜிதமா தெரியல. அப்படி ஒருவேளை பிஜேபி கொடுக்கக்கூடிய அழுத்தத்திற்கு இவர்கள் அடிபணிந்து அஇஅதிமுகவுடன் அந்த கூட்டணியில் அமைந்தார்கள் என்று சொன்னால் இவருடைய அரசியல் வாழ்க்கை அதோடு வந்து ஒரு நிறைவு பகுதிக்கு வந்துடும் இல்லையா?
யார் டிடிவி சொல்றீங்க?
டிடி தினகரன் மற்றும் பன்னீர்செல்வம் ஆகியோர். ஏன்னா இந்த ரெண்டு பேருனுடைய இந்த மூலமே எடப்பாடி எதிர்ப்பு, துரோக அரசியல் எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் மையப்படுத்திட்டு போனாங்க. இப்ப அங்கேயே போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன அரசியல்?
ஓபிஎஸ் கண்டிப்பாக போக மாட்டார். ஓபிஎஸ்ட ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம பல முறை சொல்லிட்டோம். அது ஒரு பெரிய அமௌண்ட் அவருக்கு வந்து லாக் ஆயிருக்கு.
ம் அதானி விவகாரத்துல.
பிஜேபி ஆமாம் பிஜேபி அஷூரன்ஸ் என்ன கொடுத்துருக்கு, நீங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் அவர் இன்ன வரைக்கும் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கார். அவ்வளோ அவசரப்பட்டு வெளியே வராமல் இருந்துகிட்டு இருக்கார். அது ஒரு சூழ்நிலை. டிடிவிக்கு நல்லாவே தெரியும், மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவேன்னு டிடிவி சொன்னார்னா எப்படி இருக்கும்?
ம்.
அவங்க தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களா? அவரே சொல்லுவாரு, எப்படிங்க துரோகத்துக்கு போய் நான் எப்படி போக முடியும், என் தொண்டர் ஏத்துக்குவாங்களான்னு எடப்பாடி இவர் டிடிவியே சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு சங்கடம் இருக்குது, அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு தான் அவர் என்ன சுயலாபத்தை முத பார்க்கணும். எம்பி சீட்டு, கணிசமான சீட் இதெல்லாம் கிடைச்சின்னு பட்சத்தில் அதுக்கு ஏதாவது காலத்தின் கட்டாயம், மக்கள் நலனுக்காக அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க ரெண்டு பேரும்.
ம். ம், ம்.
ஆனால் இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ஒரு வார்த்தை ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இடமில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் ஓபிஎஸ் போவாராங்கிறது கேள்வி. பட் டிடிவி வந்து சமாதானத்துக்கு முடிவு பண்ண மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அவர் ஒன்றும் எடப்பாடி பழனிசாமியை ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணலை, அப்படியே குறைச்சிட்டார்.
எதிர்த்து பேசல.
ஆமாம் ஆமாம்,
நிச்சயமா சார். அ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம் மே- மேற்கொண்டதில் பல நுணுக்கமான விஷயங்கள், எம் ஆர் விஜயபாஸ்கர் ஏன் உடன் சென்றார், அ, பன்னீர்செல்வம் சசிகலா அவருக்கு இடமில்லை, அதே போல தினகரனுடைய ஆப்ஷனை ஓபன் பண்ணி வைத்திருக்கார். இது சம்பந்தமான பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.